300 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தான் ஐயா இருந்து இதே இடத்துல மறைஞ்சவர் ஐயா. பேர் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமி, சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமி.
அதாவது இந்த இடத்துல 5 மரம் இருந்த வரலாறு.
5 மரமும் 5 மரம் மறைஞ்ச பிறகு 5 மரம் முளைச்ச இடம். ரொம்ப உலகத்திலே முக்கியமான சித்தர் வந்து ஐயா சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமி ஐயா தான். அவர் தான் முதல் சித்தரான. இதே இடத்துல கண்ணுக்கு முன்னாடி, சின்ன பிள்ளை கண்ணுக்கு முன்னாடி மறைஞ்சவர். மறைஞ்சு வருஷத்தில் அவர் நினைவு நாள் வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு அவர் நினைவு நாள் குரு பூசை நடக்கும். அன்னைக்கு தான் அவர் மறைஞ்ச நாள். ரொம்ப முக்கியமான ரொம்ப சக்தி உள்ள ஐயா அவர்கள். வழிபட்ட யாருக்கும் வீண் போனது கிடையாது. எது நினச்சி வந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். அவர் நினச்சாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக எந்த விஷயமானும் நடக்கக்கூடிய சக்தி உள்ள ஐயா.
அவர் தான் எல்லாரையும் வர வைக்கிறார்.
ஆமாம் ஆமாம், யாராக இருந்தாலும் நினச்சிட்டு போயிட்டு மறந்துட்டாலும் திருப்பி தட்டி உசுப்பி கொண்டு வருவார், என் ஆலயத்துக்கு வான்னு.
அவர் நினச்சி தான் வர வைக்கிறார்ல.
அப்படிப்பட்ட ஐயாவும் ஐயா ராமலிங்க ஐயா, மாயாண்டி ஐயா, செல்லப்ப ஐயா, அவ்வளோ 5 பேர் இருக்காங்க. அனைத்து பேருமே அன்னைக்குள்ள சித்தர்களில் முக்கியமான சித்தர்கள். இது யாராலும் மாற்றவே முடியாது. அவர்களும் இன்னமும் உண்டு. இன்னும் இத்தனை நூற்றாண்டுலேயும் ஆட்சி பக்தர்களாக இருந்து பக்தர்களுக்கு பூரா நல்லது செய்கிறாருன்னா ஐயா தான்.
ரொம்ப விசேஷமான ஐயா. யாராக இருந்தாலும் ஐயாவை தேடி வாங்க. என்ன மன கஷ்டம் இருந்தாலும் ஐயாவோட நீங்கப்படும்.
எத்தனை மணி வரை எத்தனை மணி வரை நட திறந்திருக்கும்?
காலைல 4 மணிக்கு எழுந்திரிச்சு, 4 மணிக்கு சாமி எழுந்திரிச்சு சங்கு செண்டி அடித்து தான் சாமியை திறக்கணும். அப்படி ஒரு விதிமுறை இருக்குது ஐயாவுக்கு. காலைல 4 மணிக்கு சங்கு செண்டி அடித்து கதவை திறப்போம். திறந்து முடிஞ்சோடனே ஐயாவுக்கு அபிஷேகம் நடக்கும். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அப்படி ஒரு 4-5 அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தை முடிச்சுட்டு 5 மணிக்கு 4:45க்கு ஐயாவுக்கு கல்கண்டு பூசை நடக்கும். காலைல கல்கண்டு பூசை சாப்பிடுவார். சரியாக 6 மணிக்கு வெண்பொங்கல் படைச்சு ஐயாவுக்கு கொடுப்போம். 6 மணிக்கா திருப்பி 9 மணிக்கு ஐயாவுக்கு கொலக்கட்டை பூசை வச்சு கொடுப்போம். இது போக மதியம் 12 மணிக்கு 11:45 11:50க்கு ஐயாவுக்கு புளியோதரை படைச்சு ஐயாவுக்கு படைச்சு எல்லா சாமியும் சுற்றி வந்து படைக்கணும். அதுக்கு பிறகு 2 மணிக்கு மேலே ஐயாவை தூங்க வச்சு நட சேர்த்திட்டு சரியாக 4 மணிக்கு திறந்து திருப்பி அவருக்கு சக்கரை பொங்கல் வச்சு 6 மணிக்கு அவருக்கு கொடுக்கணும். அதை படைச்ச பிறாட்டு நைட்டு தூங்க போவார். தூங்க போக போது என்ன ஆகுது, சுண்டைக்கொலையை படைச்சி அவிச்சு அதை கொண்டு வந்து அவருக்கு வச்சு படைச்சி சுண்டைக்கொலை அவர் சாப்பிட்டு தான் தூங்குவார். கரெக்டாக 9 மணி அபிஷேகம் பண்ணி முடிச்ச பிறாட்டு அப்படியே அவர் ஐயா தூங்க வச்சு நட சாத்திடுவோம். முதல் நாள் விடிய 4 மணி, நைட்டு 9 மணி ஆலயம் இருக்கும் எந்த நேரமும். கூட பிரேக்கில் 2 நேரம் பிரேக், அந்த 2 to 4க்குள்ளே ஐயாவை தூங்க வைக்கிறது பழக்கம். ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து கல்கண்டு, கடல மிட்டாய். இது ஐயாவுக்கு அதிகம். இதான் அவர் அப்பயே அவர் ஆட்சி இங்கே இருந்து அவர் உயிரோடு இருந்து பண்ணும்போது அதிகமாக சாப்பிட்டது வந்து கடல மிட்டாயி, கல்கண்டு. அன்னைக்கு சூழ்நிலை அதான் கிடச்சிருக்கு. அது இன்றைக்கி வர்றவங்க யார் ஐயாவை மனப்பூர்வமாக நினைக்கிறாங்களோ அந்த கடல மிட்டாயை வாங்கிட்டு வருவாங்க, கல்கண்டு வாங்கிட்டு வருவாங்க. இது வந்து படைக்கிறது. மற்றதுக்கு சுண்டக்கடலை, புளியோதரை, வெண்பொங்கல்லாம் அவர் சாப்பிடக்கூடிய பொருள். இது வந்து உண்மையான சாப்பிடக்கூடியது கல்கண்டும் கடல மிட்டாய். இது வந்து அவருக்கு சாப்பிடக்கூடிய பொருள் அத்தனை பொருள், மொத்தம் 6 பொருள் ஐயாவுக்கு. என்றைக்கு அவர் இந்த இடத்துல சிவசமாதி ஆனாரோ அன்னையிலேருந்து இப்போ 300 250 வருஷத்துக்கு மேலே தான் சொல்கிறாங்க. எங்கள் பாட்டையா முப்பாட்டையங்கள்லாம் அதான் சொல்லி வந்திருக்காங்க. இன்ன வரைக்கும் இதே நாளில் வந்து கொஞ்சம் கூட்டம் மாற்றம் மாறினதே கிடையாது. அவருக்குள்ள டயத்துக்கு டயத்துக்கு ஐயாவுக்கு கொடுத்து படைச்சு அவங்களுக்குள்ள அவசியத்தை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பூசாரி அவர் எங்களுக்கு விட்ட ஒரு வரப்பிரசாதம்.
நீங்கள் தான் வந்து இந்த மாதிரி பூ கொட்டுறவங்க தான் வந்து எனக்கு பரிமாறத்தை செய்யணும் அப்படின்ட்டு எங்கள் சொந்தங்களை கூப்பிட்டு வச்சு அந்த காலம் முப்பாட்டையன் காலத்திலே வந்து படைச்சி பண்ணிக்கிருக்காங்க. இங்கே உள்ள பெரிய மக்கள் எல்லாருமே இருந்து ஐயாவுக்கு வழிமுறை படுத்துகிறாங்க. இங்கே உள்ள பெரியவங்க நம்ம கரகர எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஐயாவுக்கு வேண்டியதை கரெக்டான முறையாக செலுத்துகிறாங்க. அதனால தான் இன்ன வரைக்கும் இந்த காலங்கள் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக ஐயாவுக்கு நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு, எந்த குறை இல்லாமல்.
இப்போ இங்கே வர்றவங்களுக்கு ஐயா என்னென்னலாம் நிவர்த்தி பண்ணி வச்சுருக்காரு சொல்லியிருப்பாங்கல்ல?
ஐயா, ஆமாம், ஐயா வந்து நிறையா இருக்குது சொல்லணும்னா. சுருக்கமாக சொல்ல போகிறோம்னா, அதிகமாக யார் வந்து குழந்தை இல்லாமல் வர்றாங்களோ அவர் குழந்தை கொடுப்பார். ஒன்றும் எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியாது, மனசுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை தீர்க்க முடியாத வந்து நேர்ந்துட்டு போனால் பிரச்சனை உண்டு. அதே மாதிரி நம்ம நல்லா படிச்சிட்டோம், நம்மளுக்கு ஒரு எந்த வாய்ப்புமே கிடைக்கல ராமா அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து கும்பிட்டு விழுந்து அவரோட துணூறு எடுத்து பூச்சிட்டு போனாலே போதும், எந்த ரூபத்திலேயாச்சும் அவருக்கு நன்மை கொடுத்துருவார். இது மூணு முக்கியமான ஐயாவுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அவர் கொடுக்குறதா பிரசாதம். மற்றபடியாக வந்து ஐயாவுக்கு நிறையா செய்கிறவங்க வந்து பஜனைகள் நடத்தும், திருவிழா பங்குனி உத்திரம் நடக்கும், மாதம் மாதம் ஆடி அமாசை தை அமாசை இப்படி நாளுங்கெல்லாம் ஐயாவுக்கு சிறப்பு பூசல் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வருஷம் 12 மாதமும் இவருக்கு விசேஷம் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மகான் அவர்.
இப்போ அமாவாசையில் வந்து வழிபடுறது நல்லது.
மெயினாக வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் அவரை நம்ம தோற்றத்தை கண்டுபிடிக்க முடியும். ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் அவரோட யார் உருவம்ல யார் உருவம்னு சொல்ல முடியாது, சின்ன பிள்ளை உருவத்தில் கண்டிப்பான முறையில் வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு அவர் மறைஞ்ச அன்னைக்கு வந்து சாப்பாடு அன்னதானம் நடக்கும்.
யார் உருவத்திலேயாவது வருவார்.
அந்த உருவத்தில் வந்து சின்ன பிள்ளை சாதத்தில் சாப்பிடுவார். அது ஐதீகம் உண்டு. அது யார் சொன்னாலும் நம்பி தான் ஆகணும். இது சும்மா சொல்கிறோம்னு நினைக்கக்கூடாது. ஆடி அமாவாசை அன்னைக்கு அவர் உண்மையாலே இந்த இடத்துல ஜீவ சம்மதி ஆனவர். இன்னும் காலங்காலமாக வந்துக்கிட்டே இருக்குது. சின்ன பிள்ளை உருவத்தில் வந்து அவருக்கு முன்னாடி சாப்பாடு படைச்சி சாப்பிடுவாங்க. அது எந்த பிள்ளையாச்சும் ஒரு பிள்ளை உருவத்தில் வருவார். அப்படி அந்த மாதிரி செய்ய தவறிட்டால் அது யார் செய்யாமல் இருக்காங்களோ அவங்கள போய் சொல்லுவார், ஏன் செய்யலை, என்ன கஷ்டம் அப்படின்னு அது மனசை திருத்தி அந்த கரெக்டாக கொண்டு வந்துடுவார். அப்படிப்பட்ட மகான். யார் ஐயாவை நினச்சி போனாலும் சரி, சொல்லிட்டு போய் மறந்து போய் இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட காலத்தில் அவர் நல்ல நிலைமைக்கு வரையிலே அவர் விஷயத்தை சொல்லி வர வச்சிருவார். அவங்க என்ன வந்து சொல்லுவாங்க, எனக்கே தெரியாதப்பா நான் நினச்சது இப்போத்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த ஒரு அவர் கேட்ட வரத்தை கொடுத்துட்டு அவர் கேட்க வேண்டியதை வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க. அது மறக்க முடியாது. இப்போ நீங்களே இருக்கட்டும், நீங்களே ஒரு தொழிலில் நல்ல முன்னேற்றம் வேணும்னு நீங்கள் ஐயாவை நினச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க, மறந்துடுவீங்க.
அவர் வந்து திருப்பி உங்களை காட்சியளிப்பார். ஏப்பா இல்லை அப்படின்னு, சரிங்க மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டு அவருக்கு வேண்டியதை உங்கள்கிட்டையும் சொல்லிடுவார், இன்னதை வாங்கிட்டு வாண்டு. அப்படிப்பட்டவர் ஐயா. சில பேர் என்ன ஐயா போய் சும்மா போயிட்டோம்லாம் வரவே மாட்டாங்க யாருமே. ஏதாச்சும் அவருக்கு வேண்டிய பொருளை வாங்கிட்டு வந்து தான் சாமியை பார்த்துக்குவோம். தன்னெறியாமல் முடியாமல் வாங்கிட்டு வர்றது அது வேறு. பட்டு இருந்தாலும் ஐயாவுக்கு எதுவும் இல்லாமல் வராமல் போக மாட்டாங்க. அப்படியே வராட்டாலும் ஐயாவுக்கு பூஜாரி தட்டிலையாச்சும் 100 ரூபாச்சும் 50 ரூபாச்சும் போட்டு போகணுன்ற எண்ணத்தோடு தான் வருவாங்களுக்கா. யாரும் சும்மா வந்தது சரித்திரமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மகான். அதனால் யாராக இருந்தாலும் ஐயாவை தேடி வாங்க, அவர் ஆசீர்வாதத்தை பெறுங்க, நன்மையை பெறுங்க.